நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நம்மள்ட்ட ஸ்கார்பியோ அதிகமாக ஃபோன் வரது ஃபுல்லாமே ஸ்கார்பியோ. ஃபோன் எடுத்தாலே ஸ்கார்பியோ இருக்கு, அதுதான் கேட்குறாங்க.
இன்னைக்கு S1 கார்ஸ்ல எவ்வளோ ஸ்கார்பியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோ வண்டிகள் ஃபுல்லாமே ஸ்கார்பியோ, பொலேரோ, குவாலிஸ், நிறைய பேர் கேட்குற எண்டவர், முக்கியமா ஃபோர்டு எண்டவரும் இன்னைக்கு அப்டேட்ல வந்திருக்கு.
கிட்டத்தட்ட 7 சீட்டர் மட்டுமே ஒரு 15 வண்டி கிட்ட நிற்கிது. நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறது பொலிரோ பொலிரோ பொலிரோ. அது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா
இந்த பீடிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினாலிட்டி, இதெல்லாம் வந்து ஒரிஜினல் ஷோரூம்ல வரையில தான் அந்த மாதிரிலாம் வரும். கீழே டயர் பாருங்க, ஃபுல் கண்டிஷன். நியூ இயருக்கும் பொங்கல் ஆஃபரும் சேர்த்து எந்த வண்டியை பை பண்றவங்களோ இப்போ கிட்ட
சஸ்பென்ஸா இருக்கும்னு இருக்காங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாமே. ஸோ வீடியோட எண்ட்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கார்பியோ அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலி சுத்தமல்லியில் அமைஞ்சிருக்கக்கூடிய S1 cars அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு S1 கார்ஸ்ல எவ்வளோ ஸ்கார்பியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டியை பாருங்க, சும்மா ஒரு பிளாக் கலர்ல கருப்பு குதிரை மாதிரி ஒரு ஸ்கார்பியோ வந்திருக்கு. இதை பத்தி தான் ஃபுல்லா வந்து இன்னைக்கு அப்டேட் வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். இந்த ஸ்கார்பியோ மட்டும் இல்லாம ஒயிட் கலர்ல லோ பட்ஜெட் ஸ்கார்பியோ ஒன்று அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலர்ல ஒரு ஸ்கார்பியோ அவைலபிளா இருக்கு. லொக்கேஷன் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு இந்த லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா கரெக்டா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியில இருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய இந்த மெயின் ரோட் மேல சுத்தமல்லி அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு லொக்கேஷன், Contact நம்பர் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள மட்டும் பாருங்க, உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா ஏரியாவே ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க. அவ்வளோ வண்டிகள் ஃபுல்லாமே ஸ்கார்பியோ, பொலேரோ, குவாலிஸ், நிறைய பேர் கேட்குற எண்டவர், முக்கியமா ஃபோர்டு எண்டவரும் இன்னைக்கு அப்டேட்ல வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த cut out banner happy கஸ்டமர்னு சொல்லிட்டு 500 ப்ளஸ் அதுக்கு மேலேயே கொடுத்துருப்பாங்க. ஆனால் பட் ஆனால் இதில் ஒரு டிஸ்பிளே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அண்ணா வந்து உள்ளே இருக்காப்ல, சுரேசனாட்ட போயிட்டு என்ன மாதிரி வண்டி எடுத்துறீங்க, இந்த பொங்கலுக்கு என்ன offer கொடுக்க போறீங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் உங்களுக்காக வந்து கேட்க போகிறோம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நீங்க கேட்ட ஸ்கார்பியோ இருக்கு, வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க அண்ணா welcome பண்ணிக்கலாம். S1 கார்ஸ்ல நம்ம சுரேசனா தான் வந்து இருக்காப்ல. சுரேசனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கேண்ணே.
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்? போன டைம் போட்ட ஸ்கார்பியோ எல்லாமே கிட்டத்தட்ட சோல்ட் அவுட் பண்ணிட்டீங்க.
எல்லாமே சொல்றது ஆயிடுச்சு.
ஆனா நியூ இயர் வந்துருச்சு, அப்புறம் பொங்கல்.
கண்டிப்பா
ஸோ நியூ இயர்ல ஃபர்ஸ்ட் வீடியோ S1 கார்ஸ்ல.
கண்டிப்பா.
அதே மாதிரி பொங்கல் வரப்போது சிறப்பு offer உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம். எல்லா டீலர்ஸ்லேயும் நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
எல்லாருமே அவங்க தரப்புல என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்காங்க, ரேட்டை குறைச்சிருக்கிறாங்க. அண்ட் அவங்களும் அவங்க டைப்ல என்னென்ன கிஃப்ட் கொடுக்க முடியும், என்ன மாதிரிலாம் வந்து ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ணும்போது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க S1 கார்ஸ்ல என்ன பண்ண போறீங்க?
இந்த டைம் ஒரு பெஸ்ட்டான ஆஃபரா நான் எல்லா கஸ்டமருக்கும் அவங்க எல்லாமே என்கிட்ட வந்து இது வரைக்கும் கேட்டது ஃபுல்லாமே அந்த இதை கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த டைம் நான் கண்டிப்பா அந்த ஆஃபரை பண்ணி கொடுத்துறேன். அது இந்த வீடியோவோட எண்டில் நான் கண்டிப்பா அந்த ஆஃபரை பெஸ்ட்டான ஆஃபரை நான் சொல்லிடுறேன் அவங்கள்ட்ட.
ஏங்க இப்போ சொல்லல,
இல்ல ஃபுல்லா போட்டுமே எல்லா வண்டியும் நம்ம கொஞ்சம் ரிவ்யூல காட்ட வேண்டியது இருக்கு. காமிக்கிட்டு நம்ம பெஸ்ட்டான offer அவங்க மனசு திருப்தி படுற மாதிரி அவங்கள இது பண்ணி விட்டுருவோம்.
ஸோ சஸ்பென்ஸா இருக்கும்னு இருக்காங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்க, என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாமே. ஸோ வீடியோட எண்ட்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் இந்த S1 அப்படிங்கிறதுக்கு வந்து நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சுரேசனா நேம்லேயே வந்து வச்சிருக்காப்ல நினைச்சேன். ஆனா இப்போ தெரியுது சுரேசனா ஸ்கார்பியோ எஸ். ஸோ அப்படியே அந்த டேக் லைன் வந்து அப்படியே மாறிடுச்சு, ஃபுல்லாவே ஸ்கார்பியோவே நிக்கி.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப எப்படி சொல்றதுன்னா, ஸ்கார்பியோ நம்மள்ட்ட பை பண்ற வரவங்களோட இது பார்க்கலாம் நம்மளுக்கு மோட்டிவேஷன் அதிகமாயிருது. நம்மள்ட்ட ஸ்கார்பியோ அதிகமா போன் வரது ஃபுல்லாமே ஸ்கார்பியோ, போன் எடுத்தாலே ஸ்கார்பியோ இருக்கு, அதுதான் கேட்கறாங்க. அது போக லோக்கல் உள்ள டீலர் எல்லாருமே இந்த ஸ்கார்பியோ எடுத்து அவங்க சேல் பண்ண முடியாது அவங்களால. அவங்க ஃபுல்லாமே சின்ன சின்ன வண்டிகள், லேட்டஸ்ட் வண்டி அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஸ்கார்பியோ தான் தேவை. அந்த டீலர்கிட்ட வரையிலே அவங்க நம்மள்ட்ட டேரக்டா நம்மளுக்கு கூப்பிடுறாங்க. அவங்களே ஸ்கார்பியோன்னு கேட்டு வந்தாலே அவங்க நம்மள்ட்ட தான் கூப்பிட்டு பேசுறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா ஸ்கார்பியோ உங்கள்ட்ட இருக்குதா, அது மாதிரி கஸ்டமர் இருந்திருக்காங்கண்ணே கொஞ்சம் காட்டுங்கண்ணே அந்த மாதிரி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம திருநெல்வேலி லோக்கல்லையும் சரி, தென்காசி இந்த சைட்ல ஃபுல்லாமே நல்ல ஒரு பேர் ஆயிடுச்சு அவங்க.
ஸ்கார்பியோ அப்படின்னாலே S1 cars தான்.
கண்டிப்பா. ஆமா ஆமா. எப்பயுமே கடைக்கு வந்தாங்கன்னா ஒரு 5 வண்டி குறையாம நிற்கும் கடையில எப்பயுமே.
சூப்பர் சூப்பர். வீடியோ ஃபுல்லா பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பா பாத்துடலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். S1 cars அப்படின்னாலே எப்பவும் பாத்தீங்கன்னா எண்டவர் அப்படிங்கிறதுக்கும் வந்து ஃபேமஸ் சொல்லலாம். ஸோ எண்டவர் இன்னைக்கு அப்டேட்ல வந்து இருக்கு. இந்த எண்டவரோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
2005 மாடல் எண்டவர், XLT top model எண்டவர்ல 2005 2028 வரைக்கும் கரண்டா இருக்குது FC. 4 டயருமே பாத்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன். இந்த வண்டி உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கா?
இது சரியா ஞாபகம் இல்ல, நிறைய வண்டி பாக்குறதுனால ஞாபகம் இல்லைண்ணா.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வண்டி நம்ம ரிவ்யூ போட்டு சேல் பண்ணியிருந்தோம் ஒரு கஸ்டமருக்கு.
ஃபர்ஸ்ட் வீடியோல
ஃபர்ஸ்ட் வீடியோ நம்மளோட இந்த ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வண்டியே போட்டது ஃபர்ஸ்ட் எண்டவர் இந்த வண்டி தான். நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி சேல் பண்ணியிருந்தோம். கஸ்டமர் கையில இருந்துச்சு, ஃபுல்லாமே ரெடி பண்ணி அவ்வளோ தெளிவாக ஓட்டிட்டு இருந்தாங்க.
ஓகே
இப்போ 2007 மாடல் நம்மள்ட்ட லேட்டஸ்ட் எண்டவர் வந்தோடனே அந்த வண்டி நம்மள்ட்ட exchange பண்ணிட்டு இந்த வண்டி அவங்க பை பண்ணியிருக்காங்க.
சூப்பர்.
2005 மாடல் 2028 வரைக்கும் FC கரண்டா இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எடுக்கிறவங்களுக்கு ஒரு 100 ரூபா கூட செலவு கிடையாது இந்த வண்டியில. ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது.
4 power window, power steering, AC, central lock எல்லாமே வந்துடும். அலாய் வீல் வந்துடும். XLT அப்படிங்கிறதுனால 2 ஏர் பேக்குமே இந்த வண்டியில் வந்துடும். இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,35,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
தம்பி தம்பி என்ன இவ்வளவு அவசரமா எங்க ஓடுறீங்க?
ஏன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா நம்ம S1 கார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ வந்து வெறும் 2,85,000 கொடுக்காங்க.
தெரியாதே. உண்மையாலுமே வா வா, அப்போ உடனே போவோம்.
உண்மைக்கும்னே
என்ன ப்ரோ வெளியில 2,85,000க்கு வண்டி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு பரபரப்பா இருக்குது.
கண்டிப்பாக ஒரு சின்ன போஸ்ட் தான் போட்டிருந்தோம் அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா. ஏன் எது கேட்குறீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுல்லாமே 2010 மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பானட் எல்லாமே வந்து இப்படி வராது.
சூப்பர்.
இந்த 2006 மாடலில் எல்லாமே ஒரு பெஸ்ட்டாக ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ம்
அவுட்லுக் எல்லாமே பார்த்தா ஒரு 2010-11 மாதிரி இருக்கும் வண்டி.
அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த அளவு தெளிவாக இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா. வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2006 மாடல் வண்டி, 2029 லாஸ்ட் வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது, இன்சூரன்ஸுமே கரண்டாக இருக்குது, ஏசியுமே ஒர்க்கிங்ல இருக்குது.
இந்த எஃப்சி கரண்டா இருக்குங்க. எனக்கு ஒரு என்ன டவுட்னா, மேக்ஸிமம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா எஃப்சி எடுத்து வந்துருவோம் 5 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம S1 கார்ஸ்ல எப்போ வந்தாலும் சரி 5, அதாவது எஃப்சி 30 வரைக்கும் இருக்கு, 29 வரைக்கும் இருக்குன்னு சொல்றீங்க. உண்மையாலுமே எஃப்சி எல்லாமே போட்டு ரெடியாக வச்சிருப்பீங்க.
எல்லாமே போட்டு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் கடையில் கொண்டு வருவேன். அப்படி எஃப்சி கரண்ட் பண்ணாத வண்டி அந்த 10 வண்டி வெளியில நிற்கிது. புக்கு வர வேண்டிய வண்டி எல்லாமே புக்கு கையில இருக்கு. ஏன்னா லாங்ல இருந்து வர கஸ்டமருக்கு நம்ம புக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு தருவோம்னு சொன்னா எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கையில ரெடி பண்ணி தான் வச்சிருப்போம். அவுட் சைடு எல்லாமே பாருங்க ரொம்பவே தெளிவா இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்க, சீட் கவர் எல்லாமே புதுசு தான் போட்டு வச்சிருக்காங்க. எடுத்து எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம், அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு. உள்ள 4 power window, power steering, AC, touch screen வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும், சென்ட்ரல் லாக் எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. ஏசி பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங்ல இருக்கு. 2006 மாடலு. அவுட் சைடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2010-11 வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தெளிவாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. 2006 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 டிசம்பர் வரைக்கும் கரண்டா இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. ரேட்டுன்னு கோட் பண்றது பார்த்தீங்கன்னா வெறும் 2,85,000 மட்டும் தான் கோட் பண்றோம். நேரில் வாங்க, அதுவுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
அடுத்து நம்ம S1 கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா சுரேசனா மஹிந்திரா பொலேரோ, சும்மா கெத்தான வண்டி.
ஆமா,
இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஷேர் பண்ணலாம்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சரிதான், ஒரு ஃபேமிலி யூசேஜ் சரிதான், ஒரு 7 சீட்டர் வண்டி, ஒரு பெஸ்ட்டான வண்டி இந்த வண்டி. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2013 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. அவுட்லுக் பாருங்க, எல்லாமே ரொம்பவே தெளிவா இருக்கும். லேட்டஸ்டா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எடுத்து எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம், அந்த அளவுக்கு வண்டி தெளிவா இருக்குது. 2013 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இன்சூரன்ஸுமே இந்த வண்டி கரண்டா இருக்குது. அவுட் சைடு எல்லாமே தெளிவா இருக்குது. வண்டியோட நம்பர் ஃபேன்சி நம்பர் 5456. ஃபுல் இன்டீரியர் பாருங்க, ரொம்பவே தெளிவா இருக்கும்.
மார்க்கெட்ல என்ன ரேட்டு போகும், நம்ம என்ன ரேட்டு பெஸ்ட் ரேட்டு தானே கொடுக்க போறோம். கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. உள்ள இன்டீரியர் எல்லாமே பாருங்க, ரொம்பவே நீட்டா இருக்குது. இதுக்கு அவுட் வெளியில இருந்து சரிதான், லோக்கலாக இருந்தா தான் ஃபைனான்ஸ் ஆப்ஷனுமே இதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 80,000 1 லட்ச ரூபா கையில இருந்தா போதும், மீதி எல்லாமே நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டியை வாங்கி கொடுத்துடலாம்.
இதுக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா 4 power window, power steering, AC, central lock எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்குது. அவுட்லுக்குமே ரொம்பவே தெளிவா இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்றது பாத்தீங்கன்னா அவ்வளோ சொல்லலாம் இந்த வண்டி.
5.70 சொல்லிங்களா? 5.60.
இல்ல இல்ல, அதையும் உடச்சு கொடுத்துடலாம்.
அப்ப என்ன ரேட்டு தான் சொல்ல போறோம்?
5,35,000 தான் நம்ம கோட் பண்றோம். நேர்ல வாங்க, எவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுக்குறேன். ஃபினான்ஸ் ஆப்ஷனுமே இருக்கு.
பொங்கல் சிறப்பு ஆஃபரும் இந்த வண்டிக்கு இருக்கு.
பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து நம்ம பாக்குற வண்டி நச்சுன்னு நறுக்குன்னு ஒரு குவாலிஸ் வந்து அப்டேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அண்ணா வண்டியோட ஃபுல் டீடைல் சொல்லுங்க. பொங்கல் சிறப்பு ரேட்டா இருக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா மார்க்கெட் பிளேஸை உடச்சி நம்ம கொடுக்க போற அந்த வண்டி எல்லாமே 2001 மாடல் குவாலிஸை பத்தி நம்ம சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு குட்டி இனவானே சொல்லுவாங்க எல்லாரும், எல்லாம் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு வண்டி.
கண்டிப்பா
டொயோட்டா அப்படிங்கிற கிட்டத்தட்ட நம்மளுக்கு கிலோமீட்டரே ஒரு 3 லட்சம் கிலோமீட்டருக்கு எந்த ஒரு சர்வீஸுமே வராது. 2001 மாடல் குவாலிஸ். இது பார்த்தீங்கன்னா FC 2026 வரைக்கும் கரண்டா இருக்குது. அவுட்ஃபிட் பாருங்க எந்த அளவுக்கு தெளிவா இருக்கும். ஒரு நம்ம ஒரு பொலிரோ பார்த்தோம்னா எந்த தெளிவா இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு வண்டி. ஒரு 2001ன்னு சொல்ல முடியாது. உள்ள டாப் அப்போசரி, டாப் ஏசி எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா மெயினா சப்பு போட்டிருக்காங்க, சப்பு ஊப்பர் எல்லாமே போட்டிருக்காங்க.
உள்ள
எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு வண்டி. அவுட் சைடு எல்லாமே பாருங்க, ஒரு சிங்கிள் ஸ்கிராச் டென்ட் எதுவுமே கிடையாது வண்டியில. உள்ள சீட் கவர் எல்லாமே தெளிவா இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். ஏசியுமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. டாப் ஏசி காமிச்சிருக்கேன், மேலேயும் ஒர்க்கிங்ல தான் இருக்கு ஏசி எல்லாமே.
ஏசி எல்லாமே ஒர்க். S1 காசுல ஏசி ஒர்க் ஆகுமா? அதை கேட்கலாமாண்ணா?
அதை ஃபர்ஸ்ட் கேட்கலாமா ஏசி ஒர்க் ஆகுமான்னு. 15 வண்டி உள்ளதுனாலும் 15 வண்டிக்கு ஏசி ஒர்க்கிங்ல தான் இருக்கும். அது 1995 இருந்தாலும் சரிதான். உள்ள செட்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு.
அப்போ ஏங்க கேஸ் பின் பண்ணா ஒர்க் ஆகும் அப்படி சொல்லுவீங்களா? அப்படி
அப்படிலாம் நாங்க சொல்லவே மாட்டோம் எந்த வண்டிக்குமே. எல்லா வண்டிக்குமே நாங்க தெளிவா ரெடி பண்ணி நிப்பாட்டுவோம். இந்த கேஸ் ஃபில் பண்றது, கேஸ் அந்த சின்ன ஒயர் கட்டாயிருக்கு, ஃபியூஸ் போயிருக்கு, இந்த வேலையே இருக்காது. எல்லா வண்டியும் தெளிவா இருக்கும். 2001 மாடலு, 2026 வரைக்கும் FC கரண்டா இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அந்த வண்டி கிடையாது. இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்றது பாத்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை நம்ம உடச்சி 2,35,000 மட்டும் தான் நம்ம கோட் பண்றோம். நேர்ல வாங்க, அதையுமே நான் பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன். பொங்கலுக்கு முன்னாடி பை பண்ணிருக்க அந்த வண்டியை பொங்கல் offer இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
மகேந்திரா பொலிரோ, அடுத்து ஒரு பொலேரோ வந்து நம்ம S1 கார்ஸ்ல இருக்கு. அண்ணா அந்த வண்டியோட டீடைல்ஸ் ஷேர் பண்ணுங்கண்ணா.
2007 மாடல் நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறது பொலிரோ பொலிரோ பொலிரோ. அது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா
2007 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல 2029 வரைக்கும் FC கரண்டா இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்றது ரொம்ப ஒரு மார்க்கெட் ரீசனபிளான ஒரு ரேட்டு. டிஏ டர்போ இன்ஜின் கண்டிப்பா கிடைக்காது. அதுலயும் SLX variant, 4 power window, power steering எல்லாமே வந்துடும்.
வர டைப்பு.
சென்ட்ரலாக் எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. உள்ள சீட் கவர் எல்லாமே பாருங்க, ரொம்பவே தெளிவா இருக்குது. 2007 மாடல் ஒரிஜினல் சீட் கவர்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க வண்டியை. ரொம்பவே நீட்டா இருக்குது. 2029 வரைக்கும் நம்ம FC current பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ஒரு பொலிரோ கொண்டு வந்திருக்கோம் நம்ம. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா பை பண்ணிருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர் போட்டிருக்காங்க. பேக் ரெண்டுமே ஒரு 70% அந்த இது மாதிரி இருக்குது.
மார்க்கெட்ல எவ்வளவு சொல்லுவாங்க? நம்ம S1 காசுல இந்த பொங்கல் சிறப்பு offer ரேட் என்ன சொல்ல போறோம்?
மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 3 ஓனர் வச்சுட்டு 2007 மாடல் 3.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா அந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்க போறது இல்ல. வெறும் சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா வெறும் 3,30,000 கோட் பண்றோம். நேர்ல வாங்க, மிஸ் பண்ணாத, கண்டிப்பா இது பண்ணிக்குவோம்.
ஏன்னா தலையை ஆட்டிக்கிட்டே குதிச்சு குதிச்சு வண்டி போகணும். அதுக்கு ஒரு வண்டி இருந்தால் சொல்லுங்க.
அதுக்கும் ஒரு வண்டி இருக்கு. நம்ம திருநெல்வேலி சுத்தமல்லியில S1 cars இருக்குல்ல, அங்க இருக்கு. மஹிந்திரா ஸ்கார்பியோ இருக்கு, வா காமிக்கிறேன்.
வாங்க போவோம்.
ஆமாங்க, தம்பி எதிர்பார்த்த மாதிரி வண்டி இந்த வண்டி தான். மகேந்திரா ஸ்கார்பியோ 2008 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
அதுவும் S1 கார்ஸுக்கும் அந்த பிளாக் கலருக்கும் ஒரு இது உண்டு, வண்டி போட்டா குயிக்கா சோல்ட் அவுட் ஆயிரும். அந்த மாதிரி
கண்டிப்பா எல்லா பிளாக், இது கிட்டத்தட்ட நம்ம ஸ்கார்பியோ பிளாக் கலர் போட்டு நம்ம கடையில ஒரு மாசத்துக்கு மேல நின்றுச்சுங்கிற வார்த்தையே கிடையாது.
வரலாறே இல்ல.
ஆமா, ஒரு 2-10 நாள் அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாள்ல எல்லா வண்டியுமே முடிஞ்சிடும். 2008 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள இன்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்க, ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது. பின்னாடி இந்த அவுட்லுக் பாருங்க, எந்த அளவுக்கு தெளிவா இருக்குன்னு. ஒரு சிங்கிள் டென்ட் ஸ்கிராச் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஆகாம இருக்கு வண்டி. உள்ள சீட் கவர்ல பாருங்க, ரொம்பவே தெளிவா இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், 100% ஒர்க் ஆகும்.
ஏசி ஒர்க் ஆகுமானே?
இந்த காத்து வர்றது கேஸ் இல்ல அந்த மாதிரி வேலையே கிடையாது உள்ள.
அண்ணே அது நாங்க அப்படி சொல்ல மாட்டோங்க. ஏன்னா அட்வான்ஸ் போடுங்க, நாங்க ஏசியை கேஷ் பில் பண்ணி தருவோம்னு சொல்லுவோம்.
அந்த வார்த்தையே கிடையாதுங்க. எல்லாமே நாங்க ரெடி பண்ணி தெளிவா தான் வச்சிருப்போம். இது தெளிவா இருந்தா மட்டும்தான் நம்ம கடையில நிப்பாட்டுவோம். ஏன்னா அந்த ஒரு வண்டி நம்மளுக்கு போக போறது இல்ல. அவன் நம்மள்ட்ட எடுக்கிற கஸ்டமர் எல்லாமே போனதுக்கு அப்புறம் அவங்க சொல்லி 4 பேர் நம்மள்ட்ட வராங்க. அந்த அளவுக்கு நம்ம தெளிவா கொடுக்குறோம். அப்படிங்கிற எல்லா வண்டியுமே தெளிவா தான் கொடுத்துட்டு இருக்கோம். 2008 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல பாருங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 கண்டதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்றது 3,35,000 கோட் பண்றோம். நேர்ல வாங்க, பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன்.
ஸ்கார்பியோ இது மட்டும் இல்ல, இதே மாதிரி நிறைய ஸ்கார்பியோ எல்லாமே அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மாதிரி நிறைய வண்டிகள் இன்னும் வேலைக்கு நிக்குது, எல்லாமே சர்வீஸ் பண்ணி ரெடியா இந்த எஃப்சி எல்லாமே எடுத்து உள்ள வந்தாதான் இங்க வரும். அதுதான் S1 கார்ஸ்ல ஒரு பெஸ்ட், ஒரு அவங்க ஒரு டேக் லைன் மாதிரி வச்சிருக்காங்க. அப்படி ரெடியானதான் உள்ள வரும். இன்னும் 7 ஸ்கார்பியோ நிக்குது, வரும், அடுத்தடுத்த அப்டேட்ல வரும்.
கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல நம்ம பெஸ்ட்டா கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா புக்ல நம்ம வந்து ஒரு கஸ்டமர் வெளியில இருந்து நம்மளை தேடி வராங்க. புக்கு இல்லைங்கிற பட்சத்துல அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நாளைக்கு அனுப்பி விடுறேன், 10 நாள்ல வரும், இந்த வேலையே கிடையாது. இந்த சைடில் நீங்க பணத்தை வச்சு பேசுறீங்களா, அந்த சைடில் நான் புக்கை கையில கொடுக்க போறேன். டெலிவரி கொடுக்கலே கையில புக்கோட தான் அனுப்பிச்சு விடுவாங்க உங்களை. அதே மாதிரி எல்லா வண்டியுமே ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன் இருந்தால் மட்டும் தான் நான் சேல் பண்ணுவேன் வண்டியை.
குவாலிஸ் எல்லாமே நம்ம வந்து லோவா வந்து, அதாவது கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியா பார்த்திருப்போம். இந்த வண்டி எப்படின்னா ஹைட் அதிகமா தெரியுதே, என்ன காரணம்?
வண்டி வந்து ஒரு லாங் நிறைய பேர் ஒரு 10 பேரை கூட்டு போய் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அந்த வண்டியை.
ஓகே,
அதனால ஹைட் எல்லாமே நல்லா வச்சு உள்ள சீட்டுமே பார்த்தீங்கன்னா ஹைட்டா இருக்கும் வண்டியில.
இந்த வண்டி நீங்க ரன்னிங் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு ஹைட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன் தான்.
ஆமா, ஃபுல் கண்டிஷன் இருக்குது 4 டயருமே. 2000 மாடல் குவாலிஸு, டொயோட்டா குவாலிஸை பத்தி நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாருமே இந்த குவாலிஸை தேடுறவங்க எல்லாத்துக்குமே இந்த வண்டி பத்தி தெரியும், பேச வேண்டிய வேலையே இருக்காது.
கண்டிப்பா
வண்டியோட நம்பருமே ஃபேன்சி நம்பர் 1717. உள்ள என்ட்ரி எல்லாமே பாருங்க, ரொம்பவே தெளிவா இருக்கும். 2000 மாடல் 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்குது. டாப் அப்போஸ் எல்லாமே தெளிவா இருக்குது.
ஒரு 7 சீட்ல ஒரு 2.5 லட்ச ரூபா பட்ஜெட்னா குவாலிஸ் தான்.
குவாலிஸ் கண்டிப்பா. ஆமா, ஏன்னா இனோவா டொயோட்டா பொறுத்தவரை இனோவா கிட்ட நம்ம போக முடியாது.
கண்டிப்பா
லோ பட்ஜெட் பாக்குறவங்க அது 4.5 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்ச எடுத்தாலே இனோவா நல்லா இருக்காது.
கண்டிப்பா.
ஸோ அதனால குவாலிஸ் வந்து ஒரு பெஸ்ட்டான வண்டி. ஒரு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசியுமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு, செட் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. 2000 மாடல் 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்குது. இதுக்கு ஓனருமே பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். ரொம்பவே வண்டியில ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியை ஹைட் பண்ணதும் சரிதான், டயர் மாத்திருக்காங்க, உள்ள சீட்டுமே நல்லா மேல வரைக்கும் ஏற்றி வச்சிருக்காங்க. இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்றது வெறும் 2,25,000 மட்டும் கோட் பண்றோம். நேரில் வாங்க, அதுவுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
அது என்னன்னா ஒரே ஒரு பவர் விண்டோ மட்டும் இருக்கு. எப்படி
அது டிரைவருக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்றதுக்காண்டி அவங்க தனியாக ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்களே தனியாக போட்டு வச்சிருக்காங்க.
அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அதை பண்ண வேணாம்னு அதை மட்டும் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
மஹிந்திரா ஸ்கார்பியோ எம்காக் இன்ஜினோட தேடுறீங்களா? உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி நம்ம S1 கார்ஸ்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
மகேந்திரா ஸ்கார்பியோ எல்லாருமே நம்மளோட மேக்ஸிமம் ஸ்கார்பியோ ஸ்கார்பியோ தான் கேட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதுலயும் நம்ம ஒரு எம்காக் இன்ஜின் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கு.
முக்கியமா குரோம்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா பண்ணிருக்கு. இந்த கலர் வந்து ஒரு யூனிக்கான கலர்.
குரோம் வந்து யூனிக்கான கலரு, ஒரு ஃபேமிலி யூசேஜ்க்கு பெஸ்ட்டாக பார்ப்பாங்க அந்த வண்டி வந்து. குரோம் ஃபிட்டிங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் குரோம் போட்டிருக்காங்க.
கண்டிப்பா ஃபுல் குரோமு.
அதுவே கிட்டத்தட்ட ஒரு 20,000 பக்கம் வந்துடும் குரோமுக்கு மட்டுமே. உள்ள எல்லாமே பாருங்க, சீட் எல்லாமே ஃபார்வர்ட் சீட் வந்துடும்.
இல்லை இன்டீரியர் பாருங்க.
சீட் கவர்ல புதுசா போட்டு வச்சிருக்காங்க எல்லாமே.
இப்போ ஃபார்வர்ட் சீட்டுங்கிறதுனால பின்னாடி கூட வந்து பெரிய ஆட்களே உட்காந்துக்கலாம்.
பெரிய ஆட்கள் 3 பேர் உட்காந்துக்கலாம். 3 3 6 7 8 பேர் கன்ஃபார்மா போய்க்கலாம். அதுல வந்து வண்டியோட நம்பருமே 9009 ஃபேன்சி நம்பரு, 2010 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி எல்லாமே கண்டது.
ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ எல்லாமே வந்துடும்.
ஆமா, 4 பவர் விண்டோ வந்துடும். ஏசியுமே ஃபுல் 100% ஒர்க்கிங்ல தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடும். எலக்ட்ரானிக் மிரர் வந்துடும். இல்ல இதையும் காமிச்சது எலக்ட்ரானிக் மிரர் வந்துடும். வேற சென்ட்ரல் லாக் வந்து ஒர்க்கிங்ல தான் இருக்குது. ரிமோட் கீ எல்லாமே வந்துடும். ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. சீட் கவர்லாம் புதுசாவே போட்டு வச்சிருக்காங்க. 2010 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சியுமே கரண்டா இருக்குது. ரேட்டுன்னு கோட் பண்றது பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நான் இது மாதிரி வண்டியில பாத்துட்டு 2010 6,20,000 போட்டிருக்காங்க.
மார்க்கெட்ல எவ்வளோ சொல்லுவாங்க, நம்ம எவ்வளோ சொல்ல போறோம்?
பர்சனலா உங்களுக்கு இந்த வீடியோ நான் சொல்றது மாத்தி இருந்துச்சுன்னா நீங்க பர்சனலா என்கிட்ட கேளுங்க. நான் யார் போட்டிருக்காங்கிற வீடியோ உங்களுக்கு அனுப்பி விடுறேன். 6,20,000 6,000 6 லட்சம் ரூபா போட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ரேட் கோட் பண்ணது பாத்தீங்கன்னா வெறும் 4,55,000 தான் கோட் பண்றோம். நேர்ல வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
அதுலேயும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா பண்ணி கொடுத்தலாம்.
கண்டிப்பா பண்ணி கொடுக்குறேன். பொங்கல் offer இருக்கு, மிஸ் பண்ணாம வாங்கிருங்க.
இந்த வண்டி கண்டிப்பா சொல்றேன், வீடியோ போட்டு எப்படியும் மேக்சிமம் ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகபட்சம் டைரக்டா யார் வந்து வண்டியை பாக்குறாங்களோ கண்டிப்பா வண்டியை முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வேற லெவல்ல இருக்கு. ஆனா அந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
அண்ணன் சொன்ன மாதிரி என்னடா இவ்வளோதான் சொல்றான்னு நினைக்காதீங்க. வண்டி சொல்றதுக்கு அந்த அளவு இருக்கு இந்த வண்டியில. எனக்கே வந்து ரொம்பவே பிடிச்ச வண்டி. நான் ஒரு சேல்ஸுக்காக சொல்லலை, இதை எனக்கு ஒரு பர்சனல் யூஸ்க்கே யூஸ் பண்ணிடலாமா அந்த அளவு இருந்துச்சு இந்த வண்டியை பார்க்கல எனக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா அவுட்லுக் பாருங்க, ஒரு சின்ன பீடிங் இதெல்லாம் கொஞ்சம் காட்டியிருங்க. அதை இந்த பீடிங்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரிஜினாலிட்டி, இதெல்லாம் வந்து ஒரிஜினல் ஷோரூம்ல வரையில தான் அந்த மாதிரிலாம் வரும். கீழே டயர் பாருங்க, ஃபுல் கண்டிஷன். ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் கூட கம்மியாகல, அப்படியே ஷோரூம்ல போட்டிருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா எம்காக் இன்ஜின் வந்துடும் இந்த வண்டியில. அவுட் வண்டி ஆமா இப்ப ரன்னிங்ல இருக்குது.
வண்டி உண்மை வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஒரு சின்ன வைப்ரேஷன் கூட பின்னாடிக்குள்ள இருக்காது, அந்த அளவுக்கு வந்துருக்கு.
வண்டி ஓட்டுறதுக்கும் சரிதான், நீங்க எந்த ஒரு அண்டர் பார்ட்ஸா இருந்தாலும் சரிதான், மெக்கானிக்கல் இஷ்யூ இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. வண்டியில அவ்வளோ தெளிவா இருக்குது உள்ள எல்லாமே. சீட் கவர்ல பாருங்க, ஒரிஜினல் சீட் கவரே யூஸ் பண்ணிருக்காங்க. 2010 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஸ்பீக்கர்ல சோனி ஸ்பீக்கர் ஷோரூம்ல இருந்து எடுக்கல அப்படியே போட்டு யூஸ் பண்ணிருக்காங்க. உள்ள இன்டீரியருமே பாருங்க, எந்த அளவு இந்த டோர் பேடில் பாருங்க, உள்ள சீட் கவர்ல பாருங்க, அப்படியே ஒரு நல்ல ஒரு குவாலிட்டிலேயே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொன்னு இந்த டியூல் டோன் கலர் இந்த வண்டிக்கு அந்த
கண்டிப்பா இந்த வண்டி பத்தி பேசுறதுக்கு வார்த்தைகள் ரொம்ப இருக்குது. உள்ள ஏசி பாத்தீங்கன்னா ஒர்க்கிங்ல இருக்குது. மெயினா பாத்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் லாக் ரிமோட் கீ வந்துரும். ரிமோட் கீயுமே ஒர்க்கிங்ல இருக்குது. அது போக இதுல என்ன ஆப்ஷன் போட்டு வச்சிருக்காங்கன்னா, ரிமோட் கீழ வந்து நீங்க 4 விண்டோ கீழே இறங்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ரிமோட் கீழ நீங்க லாக் பண்ணிட்டீங்கன்னா ஆன் ஆயிரும்.
ஆட்டோமேட்டிக்காவே ஓகே.
இது கொஞ்சம் காமிச்சிருங்க. இந்த டோர் பேடெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம எவ்வளவு வண்டி எடுத்து சேல் பண்ணிருக்கோம். இந்த டோர் பேட்ல இந்த கயிறுல இருக்கு. இது எதுக்கான்னு கேட்டீங்கன்னா நோட் புக் வைக்கிறதுக்காக வச்சிருக்காங்க.
இந்த ஒரிஜினாலிட்டி பார்க்கவே முடியாது.
அது போக பின்னாடி உள்ள சீட்ல பாத்தீங்கன்னா அந்த கவர் இன்னும் கிழிக்கல.
ஓகே ஓகே,
அந்த ஒரிஜினல் கவர் எப்படி பின்னாடி இருக்கு, இந்த சீட்ல பின்னாடி உள்ள சீட்ல இருக்குது.
சூப்பர் சூப்பர். பின்னாடி உள்ள சீட்ல இருக்கு.
வேற அவுட்ஃபிட் எல்லாமே பாருங்க, ரொம்பவே தெளிவா இருக்கு. மெயினா இது ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கணும். எந்த ஒரு பெயிண்ட் எதுவுமே டச் அப் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே பண்ணல, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே வச்சிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் லுக் எல்லாமே பாருங்க, வண்டி ஆன்ல தான் இருக்குது. மெயினா எம்காக் இன்ஜின் இது வந்து 2010 மாடல் ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் கரண்டா இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்றது பார்த்தீங்கன்னா வெறும் 4,75,000 மட்டும் கோட் பண்றோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
இதுவும் சரியான குவாலிட்டியில இருக்கு. நீங்க நேர்ல யார் வந்து இது ஃபர்ஸ்ட் வந்து பாக்குறாங்களோ, ட்ரையல் பாக்குறாங்களோ கண்டிப்பா எடுக்காம போக மாட்டாங்க. அந்த மாதிரி குவாலிட்டி வைஸ் ஒரு பக்காவான ஸ்கார்பியோ அப்படின்னு சொல்லலாம்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை நீங்கள் பை பண்ணுறதுக்கு முன்னாடி 4 இடத்துலனாலும் நீங்கள் போய் பார்த்துட்டு வேற ஸ்கார்பியோ பார்த்துட்டு வந்து இந்த வண்டியை பை பண்ணுங்க. 4 மெக்கானிக்னாலும் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டர் பார்ட்ஸ்லேருந்து கியர்லேருந்து ஏசிலேருந்து எல்லாருமே 100% சொல்லுதான். ஒரு 10-5 முன்ன பின்ன இருக்குங்கிறத பார்க்காதீங்க. வண்டி ஒரு பெஸ்ட்டான வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்கு.
அடுத்து பார்க்கக்கூடிய வெஹிக்கிள்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ தான்.
மகேந்திரா ஸ்கார்பியோ SLX 2006 model வண்டி.
okay,
அலாய்வீல் எல்லாமே போட்டு ஒரு ராஜ தோரணில் கம்பீரமா நிற்கிது வண்டி.
அலைவிலே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ராவா போட்டிருக்காங்க, பலூன் டயர் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ராவா போட்டு நம்ம.
ஒரு வித்தியாசமான அலைவில்.
ஆமா ஆமா ஆமா, ரொம்பவே தெளிவா இருக்குது. அவுட்ஃபிட் எல்லாமே ரொம்பவே ஃபினிஷிங்காக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாம் ஒரு 75% கிட்ட இருக்கும். 2006 மாடல் ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. உள்ள என்ட்ரி எல்லாமே பாருங்க, சீட் கவர் எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்கு. வண்டியோட நம்பருமே ஃபேன்சி நம்பர் தான், 0806. உள்ள இன்டீரியர்ல பாருங்க, 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், central lock with remote key வந்துடும். செட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது. ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு உள்ள வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான வண்டி. எடுத்து எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கு. ஒரு ராஜதோரணியில் இருக்குது. 2006 மாடல், எஃப்சி 2027 வரைக்கும் கரெக்டாக இருக்குது. நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 2,85,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுவுமே பெஸ்ட்டாக பண்ணி விடுறேன். பொங்கலுக்கு முன்னாடி பை பண்ணிடுங்க, உங்களுக்கு பொங்கல் ஆஃபரும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன்.
ஒரு 2 லட்சம் ரூபாய்க்குள்ள ஸ்கார்பியோ வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷன் மேலே ஐடியா இருந்துச்சுன்னா அந்த வண்டி கால் பண்ணலாம். இந்த வண்டியோட டீடைல்ஸ் ஷேர் பண்ணுங்கண்ணா.
2005 மாடல் ஸ்கார்பியோ 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. வெளியில அவுட் சைடு எல்லாமே பாருங்க, ஒரு 2008 மாடல் 9 மாடல் ஸ்கார்பியோ பார்த்தா எந்த அளவு இருக்குமோ அந்த அளவு தெளிவாக இருக்குது.
அந்த அளவுக்கு இருக்கும்.
வெளியில பின்னாடி இந்த டேஞ்சர் லைட்ல லேட்டஸ்ட் போட்டாங்க. இதுல 2005 வந்து உங்களுக்கு சின்ன லைட் தான் வரும். இதுல லேட்டஸ்ட் லைட்லாம் போட்டாங்க எல்லாமே. ஃபுல் இன்டீரியர் பாருங்க. பேக் வந்து ஃப்ரண்ட் ஃபார்வர்ட் சீட் வந்துடும் இந்த வண்டியில.
ஓகே, நம்பர் மட்டும் கேஎல் நம்பரு,
ஆமா, கேஎல் நம்பரு. 2026 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்குது. எடுத்து எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம். வண்டி ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஏசியுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது. அதுவும் வெறும் 1,85,000 தான் நம்ம கோட் பண்ண போகிற அந்த வண்டிக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா.
ஏசியுமே ஒர்க்கிங் தான்.
நேரில் வாங்க, அதுவுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங். சும்மா அந்த 2005 நம்ம போட்டிருக்கோம், 1 லட்சம் 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள எப்படி ஏசியில் ஒர்க்கிங்கில் கொடுப்பாங்கன்னு நினைக்கவே வேண்டாம். 100% ஒர்க்கிங்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த வண்டியை பை பண்ணால் போதும். ரேட்டு கோட் பண்ணுறது வெறும் 1,85,000 தான். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கிடையாது.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டினா
இது ஹுண்டாய் i10 2014 model. இதுக்கு நம்ம ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ரேட் தான் கோட் பண்ண போறோம். 2014 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி.
இல்லை இன்டீரியர் பாருங்க.
நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
நம்ம 4 power window, power steering, AC எல்லாமே வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்குது. 2014 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு ஃபைனான்ஸுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்ச ரூபாயில 3 லட்ச ரூபாய்க்கு ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம சொல்ற சூப்பரான பிரைஸ் ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்.
ஏன்னா 2014 சிவில் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 3,60,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
அடுத்து பார்க்குற வண்டினா 800.
மாருதி 800 ஒரு 2000 மாடலு, ஓட்டி பழகுக்கு வண்டி வேணும், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபாய்க்கு உள்ள வேணும்னு கேட்குறவங்க அந்த வண்டியை பை பண்ணலாம். 2000 மாடலு, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் கரண்டாக இருக்குது.
25 வரைக்குமே இருக்கு. ஓகே ஓகே
2025 வரைக்கும் கரண்டாக இருக்குது. உள்ள இன்ட்ரி எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த ரேட்டுக்கு அந்த 55,000 ரூபா அந்த ரேட்டுங்கெல்லாம் அந்த ரேட்டுக்கு ஒர்த்தான மாதிரி இருக்குது வண்டி.
ஓகே.
இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதுலேயுமே என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
அடுத்து பார்க்குற வண்டி
அடுத்து பார்த்தீங்கன்னா 2015 மாடல் இண்டிகா, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
இண்டிகா.
2015 மாடலு. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1,55,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா இன்ஜின் டிடிஐ டர்போ இன்ஜின் வந்துடும், பிளாக் வால்டோர் வந்துடும். உள்ள இன்டீரியர் எல்லாமே புது சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது.
இன்டீரியர் கம்மி.
கொஞ்சம் இந்த வண்டியில வந்து உள்ள நிற்கிறதுனால கொஞ்சம் இடைஞ்சல எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த வண்டியோட ரேட்டு 1.
1,55,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
அடுத்து ஒரு fancy number all 8.
All 8 safari 2007 model, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 2,55,000 தான் கோட் பண்ணுறோம். உள்ள இன்டீரியர்ல பாருங்க, சீட் கவர் எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்கும். ஏசி டாப் ஏசி எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. விஎக்ஸ் டாப் மாடல் இது.
எல்லா வீலுமே அலாயில் வந்துடக்கூடிய டைப்பு.
எல்லா வீலும் அலாய்வில் வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்குது. இந்த நம்பருக்கே கிட்டத்தட்ட நீங்க இப்போ இந்த நம்பர் வாங்கினாலுமே உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணா அந்த நம்பர் வாங்க முடியும். ஆல் 8 நம்பரு. இந்த வண்டி எடுத்து ஒரு தோரணைக்கே வீட்டு வாசல் நிப்பாட்டலாம். அந்த அளவு தெளிவா இருக்கு வண்டி. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணது 2,55,000 மட்டும் தான் கோட் பண்றோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். உங்களுக்கும் கார்ஸ் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்க திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கக்கூடிய S1 கார்ஸ்க்கு வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. 1 இல்ல 2 இல்ல 3 இல்ல மொத்தமா ஒரே இடத்துல 6 ஸ்கார்பியோ வரைக்கும் வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஆனா ஃபைனான்ஸ் சப்போர்ட் எப்படின்னா பண்ணி கொடுக்குறீங்க?
கிட்டத்தட்ட 2010க்கு மேலே நம்ம எல்லா வண்டிக்குமே மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 2007, 6, 5 அந்த மாதிரி வண்டிகளுக்குலாம் மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் கிடையாது. லோக்கல் கஸ்டமராக தான் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் ரேட்டை நம்ம உடச்சே நம்ம போட்டிருக்கோம்.
எல்லா கிட்டத்தட்ட 2 பொலிரோ இருக்குது, 2 குவாலிஸ் இருக்குது, 6 ஸ்கார்பியோ போட்டுக்கிறோம், எண்டவர் இருக்குது. எல்லாருமே கேட்டது. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண பண்ணி கொடுக்குறேன்.
மேக்ஸிமம் உங்ககிட்ட எடுக்க வெஹிக்கிள்லாம் ஏசி எப்படிதான் இருக்கும்?
ஏசி பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங்ல இருந்தால் மட்டும்தான் நான் நிப்பாட்டுவேன். 100% எல்லா வண்டியுமே ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். புக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் எஃப்சி கரண்டாக கையில் இருக்கும் புக்கு. இந்த நாளைக்கு நான் தரேன், 10 நாள் கழிச்சு தரேன் புக்கு, அந்த வேலையும் இருக்காது. ஏசியுமே பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் அடைக்கணும், அதை ஃபில் பண்ணி இது பண்ணணும், அந்த வேலையும் இருக்காது. நம்மகிட்டே மெக்கானிக் இருக்காங்க. நீங்கள் நேரில் எவ்வளோ லாங்ல இருந்து வந்தாலும் சரி தான், சின்ன சின்ன ஒர்க் சொன்னாலும் அந்த ஒர்க்கை நாங்கள உடனே பண்ணி உங்களை சாட்டிஸ்ஃபைடாக தான் நான் அனுப்பி விடுறோம்.
ரெண்டே விஷயம் நான் வந்து என்னோட கன்க்ளூஷன்ல S1 கார்ஸை பத்தி சொல்றேன். ஏசி வந்து கேஸ் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும், நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு 2000 ரூபாய் செலவுல பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வேலையும் இருக்காது. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்க எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து தரேன், நீங்க அட்வான்ஸ் போடுங்க அப்படிங்கிற கான்செப்டும் இருக்கவே இருக்காது. ஸோ அதுதான் S1 cars பொறுத்தளவுக்கு நான் சொல்லணும்னு நினைச்ச விஷயங்கள். ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு கன்கரண்ட் கண்டிஷன்ல வந்து இருக்கு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, offer என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு ஆஃபரை கேள்றான்னு சொன்னா, சுரேசனா offer என்ன கொடுக்க போறேன்னா,
எல்லாரும் நிறைய கஸ்டமர் நீங்களும் இதுக்கு முன்னாடி எவ்வளோ offer கேட்டிருக்கீங்க, ஒரு ஒரு ஃபங்க்ஷனும் கேட்டிருக்கீங்க. ப்ரைஸ் வைஸ் நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கேன் எல்லா வண்டிக்குமே. ஆனால் ஒரு கஸ்டமருக்கு நம்ம என்னதான் ப்ரைஸ் வைஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாலும் அவங்க போகிற டைம்ல என்கிட்ட வந்து அந்த டீசலுக்காக பண்ணி கொடுங்க, டீசலுக்காக பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த பொங்கல் ஆஃபராக நம்ம வந்து நியூ இயருக்கு வீடியோ போடல. நியூ இயருக்கு முன்னாடி நியூ இயருக்கும் பொங்கல் ஆஃபரும் சேர்த்து எந்த வண்டியை பை பண்ணுறவங்கள இப்போ கிட்டத்தட்ட நம்ம பொலிரோ பை பண்ணுறாங்கன்னா ஃபுல் டேங்க் டீசல்,
அது 5 லிட்டர் பிடிச்சாலும் சரி, 10 லிட்டர் பிடிச்சாலும் சரி, 25 லிட்டர் பிடிச்சாலும் 50 லிட்டர் பிடிச்சாலும் சரி பண்ணி கொடுத்தலாம்.
ஆமாம் 50 லிட்டர் பிடிச்சாலும் சரிதான், உங்களுக்கு ஃபுல் டேங்க் டீசல் நான் பண்ணி கொடுக்குறேன். அது போக உங்களுக்கு நீங்கள் எந்த ஊர் வரைக்கும் போறீங்களோ அந்த ஊருக்கான ஃபாஸ்டேக் எவ்வளோ செலவாகுதோ அந்த ஃபாஸ்டேக்குமே நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன். எவ்வளோ அமௌண்ட் ஆகுதோ அதை கேஷ்பேக், அதாவது நம்ம பேரம் பேசியில நம்ம பேசிட்டு இது பண்ணுவோம், அந்த லெஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி வேலையே இருக்காது. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இதை நான் உங்களுக்கு தனியாக ப்ளஸ்ஸாக பண்ணி கொடுக்குறது வந்து இதுவுமே உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க S1 கார்ஸோட இந்த வீடியோவை. இந்த பொங்கலுக்கு வண்டி எடுக்கணும் நீங்க விரும்புறீங்க அப்படின்னா டேரக்டா விசிட் பண்ணுங்க. இவங்க வண்டியை மேக்ஸிமம் அடுத்த வீடியோல இந்த வண்டிகள் எல்லாமே வந்து ஷோல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
அடுத்தடுத்து நம்ம கிட்ட எவ்வளோ 7 சீட்டர் இது இப்போ வந்து நம்ம 6 ஸ்கார்பியோ போட்டிருக்கோம். அடுத்து நம்மள்ட்ட ஒரு 7-8 ஸ்கார்பியோ வேலை நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தடுத்த அப்டேட் நம்மள்ட்ட ரெகுலரா நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.